ஹாய் கைஸ், இது உங்கள் Raj Scalping. எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த மிகப்பெரிய உண்மையான என்னோட வியூவர்ஸ், உண்மையான வியூவர்ஸ், ட்ரேடிங் ஏதாவது விஷயத்தை சாதிக்கிறதுக்காக ரொம்ப வெறி கொண்டு அலையக்கூடிய என்ன மாதிரி யங்ஸ்டர்ஸ், அவங்களுக்காக மிகப்பெரிய ஆஃபர்ஸ் கொண்டு வந்திருக்கேன். வைப்பல்ஸ் உடைய கிளாஸஸ் 2 days மட்டும் தான், எனக்கு டைம் கிடையாது ப்ரோ. ஃபர்ஸ்ட் இதே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஷெட்யூல் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். சாட்டர்டே ஒரு சண்டே 1 hour evening 8 o'clock to 9 o'clock 1 hour நம்ம லைவ்ல இருக்க போறோம். Live classes only strategy base, only வைப்பல்ஸ் உடைய கிளாஸஸ் தான் எடுக்க போறோம், டேட்டாஸ் உடைய கிளாஸஸ். ஓகே, நீங்க என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றீங்க, நீங்க என்ன விஷயங்கள் நிறைய பேர் ஆர்வமோடு இருக்காங்க இல்லையா, அதுக்காக மட்டும் ரொம்ப பேர் ரெக்வஸ்ட் பண்ண காரணத்துக்காக மட்டும்தான் சார் என்னால ஜெயிக்கவே முடியல, ரொம்ப நாளா இருக்கேன், ரொம்ப லாசஸ் ஆகிட்டே இருக்கு, நீங்க எந்த பேஸ்ல ஜெயிப்பீங்கன்னு தெரியல, அப்படின்னு நீங்க ஸ்கேல்பிங் பண்றாங்க நிறைய பேர் தெரியல அப்படின்னு நிறைய பேர் புலம்பிட்டாங்க. அதனால காலையில கூட நிறைய கால்ஸ் ஒரு 1 வீக்கா பார்க்கும்போது ரொம்ப ப்ரெஷர், சார் எனக்கு கிளாஸஸ் எடுங்க கிளாஸஸ் எடுங்க. அதுக்காக மட்டும் தான் 2 நாள் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் ஒதுக்கியிருக்கேன். Right, Saturday Sunday every week Saturday Sunday 2 நாள் மட்டும் தான் கிளாஸஸ் இருக்கும். 1 மந்தோ 10 டேஸோ 5 டேஸோ எல்லாம் கிளாஸஸ் கிடையாது. இன்ட்ரெஸ்டட் பீப்புள் மட்டும் ஜாயின் பண்ணுங்க. ஃபேக்கா இருக்கிறவங்க தயவு செய்து சொல்றேன், ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க, உங்க வேலையை பார்த்துங்க. மற்ற யூடியூப் என்னுடைய கண்டென்ட்டை கொண்டு வந்து மற்ற யூடியூப்ல போடலாம். மற்ற ஸ்டார் நீங்க நான் சொல்றேன் கேளுங்க, பக்கத்திலேயே நான் உட்காந்துட்டு நீங்க என்ட்ரி கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களால என்ட்ரி கொடுக்க முடியும். ஏன்னா ஒரு திருடன் ஒரு பொருளை உருவாக்க நினைக்க மாட்டான், அவன் திருட தான் நினைப்பான். ஏன்னா அவன் உருவாக்கவே தெரியாது, எனக்கு உருவாக்க தெரியும். ரைட், என்னால ஒரு ஸ்ட்ராட்டஜியை உருவாக்க முடியும். அவன் திருடி கொண்டு போயிட்டானா அது எப்படி பயன்படுத்துனே தெரியாது, எப்படி பயன்படுத்துவான்? வேஸ்ட். அதை வந்து உங்க தலையில கட்டுவான். ரைட்டா? அதை நீங்க தெரியாம எதனா அப்ளை பண்ணி பார்ப்பீங்க யூடியூப்ல பார்த்துட்டு. அப்ப மண்டே உடைச்சிட்டு மொத்த பைசாவும் போயிட்டு ஒரு மூலையில துண்டை போட்டு தான் உட்காரணும். ரியல் ட்ரேடோட மென்டாலிட்டி டெய்லி என்ன பார்த்துட்டு இருக்கீங்க. என்னோட பழைய சேனல் தெரியும், Raj Scalping Trader, அதுக்கு முன்னாடி இருக்க சேனல்ஸ் தெரியும். செம்மையான டெய்லி கிரீனாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அல்டிமேட் ஸ்கேல்பர். எத்தனை நெகட்டிவ்ஸ் கமெண்ட்ஸ் வரும், நெகட்டிவ்ஸ் வரும், அதெல்லாம் கேர் பண்ணவே மாட்டேன். என்னால ஒரே ஒரு ட்ரேடர், ஒன்லி ஒன் ட்ரேடர் பிரயோஜனமான இருந்தா மட்டும் போதும். 100 பேர் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு உண்மையாக ஒருவன் உண்மையாக இருந்தால் போதும். 99 பேர் ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். ஏன்னா 99 பேரும் ஃப்ராட் பசங்க தான் வரானுங்க. ரைட்? அப்போ அந்த ஒரு மனுஷன் பாதிக்கப்படுகிறான், அவனுக்காக மட்டும்தான் அந்த 99 பேர் எட்கப்பட்டான். Okay, like or subscribe miss பண்ண வேண்டாம். நிறைய பேர் ரெக்வஸ்டுக்காக தான் அந்த கிளாஸஸ் கொண்டு வந்திருக்கேன். ரைட், மிஸ் பண்ணீங்கன்னா அது உங்களோட விருப்பம். வந்தா வாங்க, வரா கட்டி போங்க. வா, ட்ரேடிங்ல ஜெயிக்கலன்னா வர போறீங்க, ட்ரேடிங்ல ஜெயிக்கலன்னா போயிட்டு கத்திட்டு இருக்கானுங்களா அவங்களை போய் பின்படுத்துங்க, செம்மையா வாழ வைப்பானுங்க. எவனா LIVE TRADING பண்ணி லைவ் ப்ரூஃப், அவங்களுடைய பிஎன்எல், அவங்களுடைய ஆர்டர் புக், அவங்களுடைய பொசிஷன்ஸ், எவ்வளவு கேபிட்டல் யூஸ் பண்ணிருக்காங்க, எவ்வளவு ப்ராஃபிட்டபிள் பண்ணிருக்காங்கன்னு யாரா விஷுவல் பண்றாங்க அப்படின்னாக்கா போய் தாராளமா சேர்ந்துக்குங்க ப்ரோ. தாராளமா சேர்ந்துட்டு நல்ல இன்கம் பண்ணுங்க. நான் ஒன்னா எழுதி கூட வச்சுக்கோங்க, வாழ்க்கையில இல்ல எந்த விஷயத்திலையும் நீங்க ஜெயிக்கவே முடியாது. இது உண்மை, சத்தியம். ட்ரை பண்ணி பாருங்க, சேலஞ்ச் பண்றேன் நான்.
என்ன மாதிரி லைவ் ட்ரேடிங்ல LIVE TRADING பண்ணி லைவ் ப்ரூஃபோட பிஎன்எல்லோடையும் அவங்களோட ஆர்டர்ஸ் புக்கோடையும் எவ்வளவு கேபிட்டல் யூஸ் பண்ணிருக்கிற வரையும் நான் விஷுவல் பண்றேன். எனி ஒன் ட்ரேடர் தமிழ்நாடுல எவனா ஸ்கேல்பர் இருக்காங்களா? இருந்தாக்கா சொல்லுங்க, நான் மூட்டை கட்டிட்டு அவங்க கிட்ட வந்துடுறேன். உண்மையான ட்ரேடர்ஸ்க்காக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். போலியா ட்ரேடர்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்கானுங்க. I don't care. ஏன்னா நெகட்டிவை முதல்ல நான் இக்னோர் பண்ணுவேன், பாசிட்டிவை டப்புன்னு பிடிச்சுக்குவேன். ஏன்னா நான் ரிசீவர், பாசிட்டிவ் எனர்ஜி எடுக்கக்கூடிய ரிசீவருக்கு நான் தயாராக இருந்தால் தான் நான் பாசிட்டிவ் எனர்ஜி எடுக்க முடியும். பிரபஞ்ச சக்தி என்பது நிச்சயம், கர்மா என்றது நிச்சயம். நீங்கள் செய்யும் பாவம், நீங்கள் செய்யும் பொய், நீங்கள் செய்யும் ஏமாற்றம், நீங்கள் செய்யக்கூடிய துரோகம் உங்களுக்கு 1000 மடங்கு வந்து சேரும். டெஃபினெட்லி இன்னைக்கு நீங்க தப்பிச்சலாம், நாளைக்கு நீங்க தப்பிச்சலாம், வாழ்க்கையில நீங்க தப்பிக்கவே முடியாது. எழுதி வச்சுக்கோங்க, தலை மாலை எழுதியிருக்கான். நீங்க செய்யக்கூடிய கர்மாவுக்கு நீங்களே பொறுப்பு. இது டெஃபினட்டா நடக்கும். நான் வணங்கக்கூடிய சிவன் மேல் சாட்சியாக சொல்கிறேன். Okay, bye bye, thank you. WhatsApp பண்ணுங்க, வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. Okay, thank you.